எப்படா இருக்கு தங்க பிள்ளைடா? செமையா இருக்கா? அள்ளி சாப்பிடுங்கத்தா. இந்த அத்தியா கீழே விழுந்ததை பாரு.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா, செந்திருக்கையை தான் நம்ம கருவாடு பண்ணி வச்சிருந்தோம். அந்த கருவாட்டு திருக்கையை போட்டு கருவாட்டு குழம்பு வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. இப்போ எப்பவும் போல செந்திருக்கையை கருவாடை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம திருக்கை கருவாடை வெட்டி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. திருக்கை கருவாட்டில் குழம்பு வைக்கிறக்காண்டி எல்லா பொருட்களும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சிருக்கோம்னா, அரை மணி தேங்காய் அரைச்சி வச்சிருக்கோம், ஒரு தக்காளி வெட்டி வச்சிருக்கோம், 3 பச்சைக்காய் எடுத்து வச்சிருக்கோம், ஒரு முருங்கைக்காய் வெட்டி வச்சிருக்கோம், 3 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சிருக்கோம், 2 பெரியவங்காய் வெட்டி வச்சிருக்கோம், தேவையான மசாலா பொடி எடுத்து வச்சிருக்கோம், 3 கத்திரிக்காய் எடுத்து வச்சிருக்கோங்க. இதை போட்டு இப்போ கருவாட்டு குழம்பு நம்ம ரெடி பண்ண போகிறோம். கருவாட்டு குழம்புக்கு 100 புளியை கரைச்சி வச்சிருக்கிறவங்க சேர்த்துக்கிறோம். மசாலா பொடி சேர்த்துக்கிறோம், தேங்காய் சேர்த்துக்கிறோம், தக்காளி சேர்த்துக்கிறோம், பச்சைக்காய் சேர்த்துக்கிறோம், கத்திரிக்காய் சேர்த்துக்கிறோம், வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம், உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறோம், முருங்கைக்காய் சேர்த்துக்கிறோம்.
இதோட நம்ம திருக்க கருவாட்டையும் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம கூட்டி வச்ச குழம்பு அடுப்புல தூக்கி போட்டுக்கிறோம்.
ஆடு ஆத்தா ஆடு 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 ஆடு.
இப்போ நம்மளுக்கு குழம்பு நல்லாவே கொதிச்சிருச்சுங்க. தேவையான உப்பு போட்டுக்கிறோம். சொந்தங்களே நம்மளுக்கு திருக்க கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம். சொந்தங்களே நம்மளுக்கு திருக்க கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. திருக்க குழம்பு வச்சா மட்டும் போதுமா? திருக்க கருவாட்டை ரெண்டு வறுத்து எடுத்துக்கிருவோங்க. இப்போ நம்ம திருக்க கருவாடு வறுத்தது ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம்.
சுடவே இல்லை மேல கையை கட்டு.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து செந்திருக்க கருவாடை வறுத்து குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னடா தகவல சாப்பிடுவோமா? அள்ளி சாப்பிடுங்க தான் தங்கங்களா. விரவி தரவா? ஐயே ஐயோ, கொண்டாங்கத்தா கொண்டாங்கத்தா என் தங்கங்களா.
சுடுது,
உனக்கு மட்டும் அம்மா எத்தனை திருக்க விட்டுருக்கான்னு பாரு. அப்பா எனக்கு ஒண்ணு, அப்பாவுக்கு ஒன்னே ஒன்று தான் போட்டிருந்தா.
முறுக்கு கணக்கா இருக்குது இருக்க வறுக்க.
நல்லா இருக்கும்.
இப்ப எல்லாத்தையும் திண்டா
கொண்டாங்கத்தா கொண்டாங்கத்தா,
அவள்தான் பட்டு இதோ பட்டு பட்டு எனக்கு பட்டு தம்பி நீ பெரிய இருக்க.
அள்ளி சாப்பிடுங்க, நல்லதுதான், சாப்பிடுங்கத்தா. நான் தின்னுங்கத்தா தின்னுங்கத்தா என் தங்கங்களா, அள்ளி சாப்பிடுங்க. யாரு நல்லா சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு அப்பா பரிசு தருவேன். தூங்கக்கூடாது முக்கியமா. ஆமா.
சாப்பிட்டதான் பறிச்சு தருவேன்.
ம் ம்
என்ன பற்றி
ஏதாட்டும் உங்களுக்கு பிடிச்ச பரிசு தருவேன்.
காசு தானே தருவேன்.
ம் காசு தான் முக்கியம்.
அதான் பறிச்சு வைக்கிறேன்.
சாப்பிடுங்க அள்ளி சாப்பிடுங்க.
பட்டு தருவாங்க அவனுக்கு
சொந்தங்களை, இன்னைக்கு நம்ம வீட்டுல சமைச்ச இந்த செந்திருக்க கருவாடு வந்து மீனா சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும், கருவாடா சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். பெரும்பாலும் நம்ம பகுதியில இந்த செந்திருக்க கிடைச்சா நம்ம கருவாடு தாங்க ரெடி பண்ணுவோம். அது கருவாடா எப்படி ரெடி பண்ணுவோம்னா வந்து இந்த திருக்கையை கிளீன் பண்ணி அடிக்கிற வெயில்ல வந்து முறுக்கு மாதிரி காய விட்டுருவோம். காய விட்டு அந்த திருக்கையை பொடுசு பொடுசா வெட்டி இன்னைக்கு நம்ம வறுத்து சாப்பிட்டோம்ல, அதே மாதிரிதான் பெரும்பாலும் நம்ம வறுத்து சாப்பிடுவோம் பழைய கஞ்சிக்கு. ஆனா திருக்க மீனை காய போடும் போது உப்பு சேர்க்க மாட்டாங்க. வீடியோ பாக்குற நீங்க இந்த செந்திருக்க வந்து சாப்பிட்டுருக்கீங்களா, சாப்பிட்டது இல்லையா அப்படின்னு சொல்றத வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா?
செம்மையாக்கு.
செமையா இருக்கா? அள்ளி சாப்பிடுங்கத்தா. இந்த அத்தியா கீழே விழுந்ததை பாரு. சொல்ற இன்னும் செஸ்ட் மிஸ்னா கண்ணுல குத்தி இருக்கும்.
எங்க
அந்த அந்த சட்டத்திலே வந்து விழுந்துட்டால ஓடி வரான்னு இங்க வாரு எவ்வளவு புடைச்சு போய் இருக்குன்னு பிள்ளைக்கு.
கையை உடைச்சிட்டாங்க.
இது சும்மாவே இருக்க மாட்டா, எதுலனாலும் ஓடி ஆடிக்கிட்டு இந்த வேலை தான் பண்ணிக்கிட்டே வாரா. அன்னைக்கே அப்படித்தான் சும்மா இருந்தாப்புல அதுல வாஞ்சி விட்டு கை முறிஞ்சு போச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் பார்க்கலைன்னா கண்ணு போயிருக்கும். இந்த வாரம் எவ்வளவு புடைச்சு போயிருக்கும், வீங்கி போய். அப்போ உங்க நல்லது தானே சொல்றேன். எந்த இடத்துக்கு போறாந்தாலும் உங்களுக்கு என்ன அவசரம்? பையன் இறங்கிட்டு பையன் வர வேண்டியதானே. சாப்பிடு, அள்ளி சாப்பிடு.
கையை உடைச்சிட்டு இப்ப நன்றி.
சரி, முருங்கைக்காய் இருந்தா தானே அள்ளி சாப்பிடுங்க, தவாம அள்ளி சாப்பிடுங்க.
துருக்கி எடுக்கணும். சொந்தங்களை நாங்க வச்ச திருக்க குழம்பு திருக்க வறுவலை எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருமே பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன், நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க.
பண்ணுங்க.
சொல்லுங்க நம்ம சொந்தங்களை டாட்டாவா.
டாடா.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க. ஏதோ நம்ம தீயா பாப்பா தூங்கல, கருவாட்டு குழம்பு வச்சு அது ஒரே சந்தோஷம். சாப்பிடுங்க தான்.